அது மனிதருக்கு எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தகுதி இருக்கோ அதே மாதிரி பூமிக்கு நிலத்துக்கும் தகுதி உண்டு. அது வந்து கிணறு போட தகுதியாக இருக்கா, போர்வெல் போட தகுதியாக இருக்கா? போர்வெல் போட்டால் எத்தனை அடி ஆழம் போர்வெல் போட்டால் தண்ணி கிடைக்கக்கூடிய தகுதி இருக்குது. ஸோ இந்த உள்ளது உள்ளபடி தெரியறது தான் நம்மளுடைய கடமை. அது தெரியாமல் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஆசைப்படுறோம், நமக்கு தேவையாக இருக்குன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போர்வெல் போட்டுட்டு இருக்கிறது பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. அவர் உங்கள் ஊர் இதே மலை அடிவாரத்தை தானே அவருக்கு பார்த்தது.
ஆமாம்.
அவங்க பேர் என்ன பேர்?
ஏசுதாஸ்.
ஏசுதாஸ் டீச்சர்.
ஆமாம்
அவரும் போர் போடாமல் தான் என்னை கூப்பிட்டுருந்தார்.
ஆமாம்.
3 ஸ்கேன் தான்.
ம்
அதில் ரெண்டாவது ஸ்கேன் பெஸ்ட்டு, அதில் கொடுத்தோம். அதுலேயே 2 பாயிண்ட்டு, ரெண்டாவது ஸ்கேன்லேயே 2 பாயிண்ட் இருந்துச்சு.
ம்
அதில் எதுனாலும் போடுங்கன்னு சொன்ன மாதிரி ஞாபகம்.
ம்.
அதில் ஒன்று போட்டார், சொன்னபடி தண்ணி வந்துச்சு. இப்போ அவர் சொல்லி தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. போரே போடாத இடம்.
இது உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் அது கொடுக்கு. என்னுடைய நோக்கம் உள்ளது உள்ளபடி உணர்ந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். நம்ம இல்லாத நம்ம சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. சரியா? இன்றைக்கி ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் களக்காடு சிதம்பராபுரம்.
என்ன வந்துட்டாங்க, அளந்துட்டு
இதுதான் களக்காடு மலை.
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு
அது நார்த்து 55 டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கு.
அங்கே வந்துட்டு இந்த நேரம் வா. ம்
கரெக்டாக அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறோம்.
வா, நான் நீ எங்கே விளைஞ்சிட்டு தான் வரல. சரி வா,
200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
சரி வா.
இங்கே ஜஸ்ட் ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த மலை அடிவாரத்தில் வேறு ஒரு அன்பருக்கு பார்த்து கொடுத்தோம். அது 3 ஸ்கேனில் முடிச்சிட்டோம். அதில் ரெண்டாவது ஸ்கேன்லேயே நல்ல பாயிண்ட் அமைஞ்சது, போர் போட்டார். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க வந்திருக்காங்க. இவங்களும் இதில் எதுவும் போர்வெல் போடல, வெர்ஜின் லேண்டு தான். உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் கிடைக்கும். இதில் எதுவும் பெரிய பள்ளம் இருந்து எதுவும் மூடிருக்கீங்களா? அந்த
இல்லை, ஒரு கால்வாய் தான் போச்சு பழைய இது மேற்கந்து.
ஜேசிபி வச்சு சரி பண்ணியிருக்கீங்களோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரொம்ப சரி பண்ணி லேசாக சரி.
சரி சரி.
என்ன சொல்லுமோ சொல்லுங்க, நான் சொல்லுவேன்.
இது வடகிழக்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன், 34 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று 20 மீட்ரு, இன்னொன்று 10 மீட்ரு. அதாவது 100 மீட்ரு ஆழத்தில் கருங்கல் பாறை முறிஞ்சு ஒரு பிரேக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் அது நீர் வளம் ரொம்ப குறைவாக இருக்குது, மேலே தண்ணி இல்லை. இங்கே இதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு அன்பருக்கு 60-80 அடிக்குள்ளே தண்ணி வந்துட்டு. ஏன்னா அவருக்கு ரிப்போர்ட் அப்படி தான் வந்துச்சு. 3 ஸ்கேனில் ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் அவருக்கு 2 இடமும் 3 இடமும் அடையாளம் வச்சேன். அதில் பெஸ்ட் இடத்துல போட்டதில் 80 அடிக்குள்ளேயே நல்ல தண்ணி.
இங்கே இது சீவலப்பேரி பஞ்சாயத்தோ?
ஆமாம், சிலுபெரி.
இந்த சீவலப்பேரி பஞ்சாயத்தினுடைய ஒரு பகுதி ரொம்ப டஃப்பான ஏரியா. இதுக்கு தெற்கே போகும்போது கொஞ்சம் தண்ணி உள்ள இடம் உண்டு.
கிணத்துல இருக்கும்போது தண்ணி தான் போகும்.
களக்காடு மலை வடமேற்கு தென்கிழக்குங்கிற திசையில் அந்த மலை அமைப்பும் இருக்குது, நீரோட்டமும் அதுதான்.
அதான்
அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறோம். இது முதல் ஸ்கேனுக்கும் ரெண்டாவது ஸ்கேனுக்கும் பேரலாக இது மூணாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனை விட ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு அருமையான பாயிண்ட் ஒன்று அமைஞ்சிருக்கு. அதை அடையாளம் வச்சுருக்கோம். 100 மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரேக்கு காணப்படுது. அது எப்படியாவது ஒரு பவர் பம்ப் ஈல்டு வர வாய்ப்பு இருக்குது. அது 1 இஞ்சாக இருக்கலாம், 3 இஞ்சாக இருக்கலாம். ஆனால் ஒரு நல்ல பிரேக் அது. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேனு 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். இந்த டிவைஸில் உள்ள பெரிய ட்ராபேக்கு கரெக்டாக அந்த பாறை அமைப்புக்கு ஏற்ற மாதிரி ஸ்டடி பண்ணணும். இல்லாட்டினா ரிப்போர்ட்டு தப்பான ரிப்போர்ட்டு தான் வரும். பாறை ஸ்ட்ரைக்குன்னு சொல்கிறது அந்த மலை கிடக்கு நார்த்து 55 டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் கிடக்கு. அதுக்கு நான் ஜஸ்ட்டு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறேன். இந்த இதில் தான் கரெக்டான ரிசல்ட்டு கிடைக்கும். அதுக்கு பேரலாக ஸ்டடி பண்ணால் சரியான ரிசல்ட்டு கிடைக்காது. அதே மாதிரி ஒரு இடத்துல ஸ்கேன் பண்ணும்போது தேவையில்லாமல் ஆழம் அதிகமாகவும் பார்க்கக்கூடாது, தேவையில்லாமல் குறைவான ஆழமாகவும் ஸ்கேன் பண்ணக்கூடாது. அந்த ஏரியாவில் பொதுவாக எத்தனை அடி ஆழத்துக்குள்ளே தண்ணி வருதுன்னு தெரிஞ்சு அத்தனை அடி ஆழம் ஸ்கேன் பண்ணால் போதும். இது நாலாவது ஸ்கேனு, ஃபைனல் ஸ்கேன் இந்த ஏரியாவில். இப்போ டிரான்ஸ்போர்ட்டர் கருவி வடகிழக்கு மூலைக்கு போயாச்சு. மூணாவது ஸ்கேனில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம். அது 80 மீட்டர்லேருந்து 100 மீட்டருக்குள்ளே ஒரு சாதாரண வெடிப்பு தான். ஸோ இது வரைக்கும் பார்த்த 3 ஸ்கேன் முடிவில் ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் தான் பெஸ்ட்டாக இருக்குது.
400 அடி வரை போட்டிருப்போம். அது கீழே போடலை.
அவன் இப்போ 600 அடி பார்க்கும்.
400 300.
ஆ சரி,
ஒரு போர் மட்டும் தான் 400, மீதியெல்லாம் 300 350 தான்.
இங்கே 400 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். முக்கியமாக 100 அடி, 50 அடியிலேருந்து 200 அடிக்குள்ளே வர்ற தண்ணி தான்.
ம் ம்
சரி, 600 அடி பார்க்கும்.
ம்.
சொல்லுங்கள், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
உங்கள் பேர்?
என் பேர் முத்து.
இடம்?
இடம் திருவத்தாடு.
பெருமுத்தாங்காடு,
சிதம்பராபுரம்
சிதம்பரம்
சிதம்பரபுரம், களக்காடு.
களக்காடு. இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்து கொடுத்த இடம் இதுக்கு நேராக.
அந்த சைடு
ஏசத்தோடம்.
ஏசாஸ்
ஆமாம், அவங்க தோட்டம் இது. இந்த நம்ம நிற்கிறதுக்கு வட மேற்கில் இருக்கா?
நிற்கிறதுக்கு
வட மேற்கு வட இங்கே இந்த சைடு இருக்குது.
வலது பக்கம், வலது பக்கம். ஆமாம், வலது பக்கம்.
இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்குமா?
அரை கிலோமீட்டர் இருக்கும்.
அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் திரு அவங்க
ஏசுதாஸ்.
ஏ சார்.
ஏசுதாஸ் ஆசிரியர் அவங்களுக்கு பார்த்து கொடுத்தது. அவங்களுக்கு 100 அடிக்குள்ளேயே தண்ணி வந்துட்டு.
ஆமாம் சார்.
என்ன மோட்டர் வச்சுக்காரு?
இந்த மோட்ரு இன்னும் போரில் இன்னும் போடலை, சர்வீஸ் இன்னும் வரல.
போடல. சப்புக்கு ஓடும்ல,
அது ஓடும், சப்போர்ட்.
தப்பு போடும்.
சப்புக்கு ஓடுற அளவுக்கு தண்ணி வந்துட்டு. இப்போ அவருடைய பரிந்துரையில் தான் இவங்க வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
முதல்ல பேரை சொல்லாமல்
ராஜா. ஆ
ராஜா ராஜா.
ராஜா அவங்க தோட்டத்தில் பார்த்தோம் 4 ஸ்கேனு. இப்போ அடுத்து முத்து அவங்க இடத்துல வந்து பார்க்க வந்திருக்கோம். இது வட கிழக்கு மூலையிலேருந்து இது முதல் ஸ்கேன் இவங்க இடத்துல. இங்கேயும் தண்ணி மேலேயே வரணும், ஏன்னா அவருக்குள்ள நீரோட்டச்சாரம் தான் இங்கேயும் வரும். ஆனால் பூமிக்குள்ளே எங்கே எப்படி தண்ணி இருக்குன்னே கணிக்க முடியல தம்பி. அவருக்கு பாருங்கள், 3 ஸ்கேனில் ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் தான் 3 பாயிண்ட் அமைஞ்சுது. மற்ற 2 ஸ்கேன்லுமே அமையலை. இப்போ உங்களுக்கு பார்த்தா 4 ஸ்கேனில் பாருங்கள், ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும்தான் ஒரே ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. மற்ற 3 ஸ்கேன்லேயும் பாயிண்ட் இல்லை. வடகிழக்கு மூலையிலேருந்து ஆரம்பித்த முதல் ஸ்கேனில் அடையாளம் எதுவும் அமையலை. 200 மீட்டர் ஆழம் பார்த்ததில் பாயிண்ட் எதுவும் அமையலை. இப்போ இந்த கேசிங் பைப்பு மேலே நிற்கிறது இது ஒரு போர், பயன்பாட்டில் இல்லாமல் இருக்குது. 400 அடி ஆழம், 400 அடி ஆழம் தானே தம்பி?
ஆமாம், அது 400 அடி.
400 அடி ஆழம் போர்வெல் போட்டுக்கோங்க. அதனுடைய ரிசல்ட் இப்போ என்னென்னு தெரியும். வேறு நல்ல பாயிண்ட் அமைஞ்சாலும் தெரிஞ்சிடும். இதுக்கு நேரம் வேறு யாராவது போர்வெல் போட்டு இது ஓடுதா இந்த வடமேற்கு தென்கிழக்கில்?
அங்கே ஓடு, இங்கே ஓடு, இங்கே.
ஏன்னா அந்த சாலை புதிர்ச்சாரம் இங்கே தான் வரும்.
இது இந்த பகுதியில் இது மூணாவது ஸ்கேனு. இதில் ரெண்டு போருமே ஓடுதில்ல.
ஆமாம், ஓடுது ஓடுது ஓடுது.
இதில் ஒரு போர் ஓடுது. அதில் சத்தம் என்ன கேட்குன்னா மேலேருந்தே தண்ணி விழுற சத்தம் கேட்குது. அநேகமாக 80 அடியில் வந்து தண்ணியாக இருக்கும். மேலேருந்து தண்ணி விழுற சத்தம் கேட்கு. அதிகப்படி ஆழம் எவ்வளோ போட்டிருக்கீங்க?
350.
350 அடி ஆழம் போர் போட்டிருக்காங்க. அந்த போர் அங்கே உள்ள போர் அது 400.
அது 400.
அது எத்தனை வந்துச்சு?
அது 80 அடியில்.
80 அடி. அது 80ல் தான் தண்ணி வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த ரெண்டு போர்வெலுடைய ரிசல்ட்டு என்னென்னு தெரியும். அதை பொறுத்தவரை ஆழப்படுத்தலாமா வேண்டாமாங்கிறது ரிசல்ட்டு தெரியும். ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒன்றும் அடையாளம் வரல. அதில் தான் ஒரு போர்வெல் போட்டு சும்மா கிடக்கு. முதல் ஸ்கேன்லேயும் அடையாளம் வைக்கல. அந்த மலை அடிவாரம் இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
ஓகே, மழை எத்தனை கிலோமீட்டர் இருக்கு?
இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும்.
ஒரு 3 1.5 தான் இருக்கும்.
எப்படி இருக்கும்? பக்கமாக தான் இருக்கும். சின்னத்தோட முடிஞ்சோன்னு
களக்காடு மலை. இதே இது வடக்கு நோக்கி போய்கிட்டு இருந்தோம்னா தலையணை வந்துடும். களக்காடு தலையணை, பச்சையாறு.
இது இருக்குல்ல மாங்கன்னு போட்டது.
இந்த இடம் ஒரே அமைப்பாக இல்லாமல் டானா சைஸில் கிடக்கு. இவங்களுக்கு ஒரு 3 போர் சுமாராக ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் மூணாவது ஸ்கேனில் 2 இடம் அமைஞ்சது. அவங்க 2 போர்வெல் இதை கரெக்டாக காமிச்சது. ஒரு பிரேக் 80 அடியிலேருந்து 130, அதாவது நமக்கு வந்து 100 மீட்டருன்னு காமிக்கு, 80 to 100 மீட்டருன்னு. ஆனால் ஆக்சுவலாக இந்த ஏரியா பொறுத்தவரை 80 அடியிலேருந்து 150 அடிக்குள்ளே உள்ள பிரேக்கு தான். அதுக்கு கீழே ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு பிரேக்கு தான். அந்த மூணாவது ஸ்கேனில் அவங்க 2 போர்வெலோட பெட்டரான ஒரு இடத்த அடையாளம் வச்சுருக்கோம். இது நாலாவது ஸ்கேனு. இது அவங்களுடைய 3 போரும் இதில் கவர் ஆகணும். இதில் ஏதாவது ஒரு பெட்டர் பாயிண்ட் அமைய வாய்ப்பு இருக்குது.
ஆனால் அதில் முடிஞ்சு
இந்த கடந்த 3 ஸ்கேனும் 200 மீட்டர் ஆழத்துக்கு பார்த்தேன். இந்த ஏரியாவில் ஸ்கேன் பண்ணதில் என்ன தெரியுதுன்னா, கடந்த ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி இங்கே ஆய்வு பணி செஞ்சு போர்வெல் போட்ட ரிசல்ட்டு 100 அடிக்குள்ளே தான் தண்ணி வந்தது. இவங்களுக்கு தண்ணி வந்ததும் 120 அடிக்குள்ளே தான் வந்திருக்கு. ஸோ இந்த ஏரியாவில் தண்ணி ஃபுல்லாகவே 150 200 அடிக்கு கீழே தான், 200 அடிக்கு உள்ளே, அதுக்கு கீழே தண்ணி கிடையாது.
ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
அதனால் 150 மீட்டராக இதை சுருக்கியாச்சு. 200 மீட்டர் கிடையாது, 150 மீட்டருக்கு தான் இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அந்த நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 31.40 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் 100 அடி, 100 அடிக்குள்ளே தண்ணி வருது.
எவ்வளோ?
இதுக்கு நேராக தென் கிழக்கில் தான் இன்னொரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அவங்க போர் ஓடிக்கிட்டு இருக்க போகிற அங்கிட்டு தான் இருக்குது. இது அஞ்சாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 150 மீட்டர் ஆழம். நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். எல்லாம் 100 அடி 120 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். ஸ்டோரேஜுக்காக எவ்வளோ ஆழம்னாலும் போட்டுக்க வேண்டியதான். ஸ்கேனில் 2 பாயிண்ட் அடையாளம் வருது. இங்கே 36 மற்றும் 20வது மீட்டரில் இந்த சரத்தில் தான் அவங்க போர்வெல் அங்கிட்டு 2 போர் ஓடிக்கிட்டு இருக்குது, இங்கே ஒரு போர் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இவங்களுக்கு வட மேற்கு தென்கிழக்குங்கிற டைரக்ஷனில் தான் நீரோட்டமே இருக்குது. முதல் பார்த்த 2 ஸ்கேனிலும் அடையாளம் இல்லை. அடுத்து மூணாவது ஸ்கேன் அவங்க போர்வெல் சரத்தை பிடிச்சி பார்க்கும்போது அங்கே அடையாளம் வந்துச்சு. நாலாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வந்துச்சு. இதில் 2 இடம் அடையாளம் வந்துருக்கு. இதில் பெஸ்ட்டு இந்த அஞ்சாவது ஸ்கேனில் அடையாளம் வச்சிருந்த 2 ஸ்கேன் தான். இதுக்கு அடுத்து நாலாவது ஸ்கேனாக மூணாவது ஸ்கேனான்னு முடிவு பண்ணுவேன். ஏன்னா மூணாவது ஸ்கேனில் ஏற்கனவே பக்கத்தில் போர் இருக்குது. அதனால் அதில் பக்கத்தில் போர் போடாமல் இருக்க நல்லது. ஏர் எஸ்கேப் ஆயிரும், ஓட்டிக்கிட்டு இருக்கிற போர் கெட்டு போயிடும். அதனால் அந்த போர் பக்கத்தில் போட வேண்டாம். மூணாவது ஸ்கேனு. நாலாவது ஸ்கேனில் உள்ள ஒரு பாயிண்ட்டு, இங்கே அஞ்சாவது ஸ்கேனில் உள்ள 2 பாயிண்ட்டு. இந்த 2 பாயிண்டில் இந்த 36வது மீட்டரில் வச்ச அடையாளம் தான் பெஸ்ட்டு. முயற்சி திருவினை ஆக்கி இருக்குது. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். இவங்க ஒரு நல்ல செய்தி சொல்லுவாங்க, அந்த வீடியோ அனுப்புவாங்க, நான் அப்லோட் பண்ணுறேன். இது சிதம்பராபுரத்தில் தேவ ஆசீர்வாதம் அவங்களோட இடம். இதில் முதல் ஸ்கேன். இந்த ஏரியாவில் அவங்க எதுவும் போர்வெல் எதுவுமே போடலையாம். தென்மேற்கு திசையிலேருந்து வடகிழக்கு நோக்கி இது முதல் ஸ்கேன். 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். டோட் போர்டில் இருக்கும்போது இங்கே ஒரு கிணறு உண்டு குளக்கரையில், PWD கிணறு.
ம். ஆ ஆ
வாட்டர் லெவல் எடுக்க வருஷத்துக்கு 2 தடவை வருவேன்.
ஆ ஓ ஆ ஆ.
உங்களுக்கு இந்த ஊர் தானே சொந்த ஊர்?
ஆமாம், இந்த ஊர் இந்த ஊர் இந்த ஊர் தான்.
இது 150 மீட்டர் கொடுத்துருக்கேன்.
ம்
போதாதுன்னா ஆழமாக பார்க்கணுன்னா சொல்லிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபுல்லாக 100 அடிக்குள்ளே தான் தண்ணி இருக்குது.
ம் ம்
100 120 அடிக்குள்ளே தான் தண்ணி இருக்குது.
ம் ம்
அதனால் அவங்களுக்கு முதல்ல 200 மீட்டர் ஆழம் பார்த்தேன், அதுக்கப்புறம் 150 மீட்டரை சுருக்கிட்டேன்.
ம்
இப்போ உங்களுக்கு 150 மீட்டர் ஆழம் தான் பார்க்கேன். ரொம்ப ஆழம் பார்க்கணும்னா சொல்லிடுங்க, பார்ப்பேன். ஆனால் ரொம்ப ஆழம் போக போக மேலே உள்ள ஊற்று தெளிவாக தெரியாது, பார்த்துக்கோங்க.
ம் ம் ம்.
ஏன்னா இங்கே நீர் மட்டமே மேலேயே கிடக்கும். அந்த கிணத்துல ஒரு 30 அடிக்குள்ளே எப்பவும் நீர்மட்டம் இருக்கிற மாதிரி ஞாபகம்.
ஆ.
அந்த கிணறு தெரியுதா? பொதுப்பணித்துறை கிணறு.
அது மேக்கத்தடி, அது ஆறுலாம் வருது இல்லை, அங்கே இருக்குமா?
ஆமாம், மேக்கத்தாளி அது அங்கே தான்.
ஆமாம் ஆமாம், இது பண்ணி ஆமாம்.
உங்கள் கிணறு ஆழம் எவ்வளவு?
இது இப்போ இது 4 4 2 8 80 அடிகிட்ட கிடக்கு.
80 அடி இருக்கா?
80 அடி. ஆமாம், 60 20 40 60 அடி குறையாமல் கிடக்கு.
நீர்மட்டம் அங்கே கோடையில் எத்தனை அடியில் இருக்குது?
இப்போ 60 அடியில் தனி இல்லையே இல்லை.
இல்லை.
ஆ ஆமாம், 60 அடியில் அந்த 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 இந்த இடத்துல இல்லை.
ஓ, ஆ
மற்ற இடங்களுக்கு இந்த இடத்துல இதே நம்ம இடம் தான்.
ஆ ஆ
இந்த இடத்துல இந்த வாக்கு கொஞ்சம் இந்த நீர் போக்கு வாக்குன்னு சொல்லி தான் யாரும் பார்க்கணும்னு சொல்லுதான்.
சரி.
அவன் இப்போ என்னத்தை பார்த்து சொல்கிறான்னு தெரியல.
இப்போ தெரிஞ்சிடும் பாருங்கள். இப்போ ஜஸ்ட் 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.
ஆ
இப்போ ரிப்போர்ட்டு இதில் தண்ணி இந்த சரத்தில் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும்.
ஆ
இது ரெண்டாவது ஸ்கேன், 150 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
இது 350, ஒன்று 400 போடுங்க. இது
150 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துட்டு மீட்டர்.
ஆ மீட்டர் கரெக்டு, 450 மீட்டர்.
இது ரெண்டாவது ஸ்கேனில் இங்கே 24 4.5 மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். கரெக்டாக அதுக்கிட்ட ஒரு கிணறு கிடக்கு, 30 அடி ஆழ கிணறு. 30 அடியில் உள்ள நீர் மட்டத்தையும் காட்டுது. அது கீழே 80 அடியில் ஒரு சுமாரான பிரேக்கு இருக்குது. ஸோ இதில் போர்வெல் போட்டால் 100 அடிக்குள்ளே தண்ணி வெளியே வரணும். அப்படி வந்துட்டுனா கூட ஸ்டோரேஜுக்காக ஆழம் போட்டு நிப்பாட்டிக்கணும். இது திரு தேவா அவர்களுடைய இடத்துல இது மூணாவது ஸ்கேன். 33 மீட்ரு லென்த்து, 150 மீட்ரு ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். கரெக்டாக இருக்கிற கிணறு, அந்த 30 அடி ஆழ கிணறு வாட்டர் லெவல் மேலேயே கிடக்கு. அது பக்கத்துலேயே பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது 30 உள்ள தண்ணியை மேலே முதல்ல காட்டுது. அதுக்கு கீழே 80 அடியில் ஒரு சின்ன பிரேக்கு காணப்படுது. இந்த கிணறுலாம் ஆழம் எவ்வளோ இருக்கும்?
ஆ இது அதே மாதிரி 30 அடி தான் இருக்கும்.
அதுக்கு 40 50.
40 அடி இருக்குமா? அப்படியா?
இங்கே இந்த பகுதியில் 3 ஸ்கேன் பார்த்ததில் ரெண்டாவது ஸ்கேன் பரவாயில்ல. ஆனால் பக்கத்துலேயே கிணறு இருக்குது. அந்த கிணத்துடைய தண்ணி தான் ஆழத்தில் இருக்க மாதிரி காட்டுதான்னு ஒரு டவுட்டு. முதல் ஸ்கேனும் ரெண்டாவது ஸ்கேனும் ரொம்ப சுமார். முதல் ஆய்வு பண்ணி திரு ராஜா அவர்கள் இடத்துல எடுத்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் அது ரொம்ப சுமார். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட் இது ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அதில் தான் அடையாளம் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட் ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம் இருக்குது.
இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒன்றும் அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஆய்வு பணி திரு முத்து அவர்கள் இடத்துல எடுத்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒன்றுமே அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் தான் போர்வெல் போட்டிருக்காங்க, ஒன்றும் அடையாளம் இல்லை. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, போர்வெல் ஓடிக்கிட்டு இருக்கிறவுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு இடம் அடையாளம் இருக்குது. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. அஞ்சாவது ஸ்கேன், இது அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட், இதில் தான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன், அதான் நல்லா இருக்குது. இது திரு தேவ ஆசீர்வாதம் அவர்கள் இடத்துல எடுத்த முதல் ஸ்கேனு, வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடும். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு டு முக்கால் இன்ச்சு தண்ணி வரும். மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது வந்து ஒரு கால் இன்ச்சு ஈல்டு வரும். களக்காடு சிதம்பரபுரத்தில் 3 வெவ்வேறு இடங்களில் ஆய்வு பண்ணி செஞ்சேன். முதல்ல சிதம்பரம் ஊருக்கு தெற்க சிவலப்பேரி பஞ்சாயத்து, மிக கடினமான பாறை அமைப்பு, நிலத்தியல் அமைப்பு பிரகாரம் தண்ணீரே வராத ஏரியா. அங்கே 4 ஸ்கேன் இடத்துல ரெண்டாவது ஸ்கேனில் அவ்வளோ அருமையான ரிப்போர்ட் வந்திருக்கு. இவ்வளோ தண்ணி வருமா அந்த ஏரியாலன்னு எனக்கு இன்னும் சந்தேகம் உறுத்திக்கிட்டே இருக்குது. அவ்வளவு நல்ல ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. அந்த ரிசல்ட்டை நான் அவ்வளோ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். திரு முத்து அவர்கள் இடத்துல சாதாரணமாக தண்ணி வந்துடும். மூன்றாவதாக ஆய்வு பணி செஞ்ச திரு பாஸ்டர் ஆசீர்வாதம் அவர்கள் இடத்துல 3 இடம் தான் ஸ்கேன் பண்ணோம். 3ல் முதல் இடம் ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி, ரெண்டாவது இடம் கிணறு அருகே வருது, அது வந்து ஒரு அரை இன்ச்சு டு முக்கால் இன்ச்சு, மூணாவது இடம் வந்து ஒரு கால் இன்ச்சு தண்ணி, இவ்வளோ தான் வரும்.